பண்ணுறேன். நான் வந்து சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அதை வச்சு நீங்கள் இந்த வீடியோ கண்டினியூ பண்ணலாமா இல்லை வேணாமா அப்படிங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு பேர்கிட்ட கீ அக்சஸ் இருக்குது. யார் வேணாலும் வந்து எப்போ வேணாலும் ஓப்பன் பண்ணலாம், க்ளோஸ் பண்ணலாம். இப்போ நீங்கள் வந்து ரிமோட்டும் இல்லை, டிவைஸில் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, நான் வெளியில் இருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கனாலும் ஒன்றும் வரி பண்ண தேவையில்லை. நீங்கள் உலகத்தில் எங்கே இருந்து வேணாலும் இதை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், உங்களோட மொபைல் மூலமாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். Welcome back. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு செக்யூரிட்டி ப்ராடக்ட்ஸ் தான். நம்ம நார்மலாக வந்து cctv கேமரா பற்றி நிறையா வீடியோஸ் பண்ணியிருக்கோம், பார்த்துருப்பீங்க. அதுவும் இதே same like sec C C T V camera மாதிரி தான், பட் இது வந்து வேறு மாதிரி பர்ஃபார்ம் பண்ணும். இதை வந்து அலாரம் சிஸ்டம் சொல்லலாம், இல்லை burglar alarm, இந்த மாதிரி நிறைய நேமில் சொல்லுவாங்க. இது என்ன மாதிரி யூனிக்காக பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னா, நான் வந்து இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாமா வேணாமா அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன், யாரெல்லாம் பார்க்கலாம் வேண்டாம் அப்படிங்கிறதையும் நான் வந்து சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதை வச்சு நீங்கள் இந்த வீடியோ கண்டினியூ பண்ணலாமா இல்லை வேணாமா அப்படிங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஆஃபீஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நாலு பேர்கிட்ட கீ அக்சஸ் இருக்குது. யார் வேணாலும் வந்து எப்போ வேணாலும் ஓப்பன் பண்ணலாம், க்ளோஸ் பண்ணலாம். இந்த மாதிரி யார் வேணாலும் எப்போ வேணாலும் வரலாம். அவங்கக்கிட்ட கீ வந்து நம்ம கொடுத்துருக்கோம். பட் அவங்க எப்போ ஓப்பன் பண்ணுறாங்க, எப்போ க்ளோஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியணும் இல்லையா? இப்போ வந்து நார்மலாக ஒரு டைமிங் இருக்குது. இப்போ நான் என்னோடய ஆஃபீஸ் டைம் வந்து நைன் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் எயிட் ஓ கிளாக் அப்படின்னா, நம்ம குரூப்பில் வந்து அவங்க எயிட் ஓ கிளாக் க்ளோஸ் பண்ணுறாங்க, ஆஃபீஸ் க்ளோஸ் பண்ணுறாங்கன்னா ஆஃபீஸ் க்ளோஸ்டுன்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் போடுவாங்க. போட்டதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இந்த டிவைஸை வந்து ஆன் பண்ணிவிடுவேன். ஆன் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க உள்ள ஏதோ மறந்து வச்சுட்டு வந்துட்டாங்க, இல்லை மறுபடியும் நம்மளோட பர்மிஷன் இல்லாமல் உள்ளே ஓப்பன் பண்ணாங்கன்னா, கீ இருந்தால் கூட அவங்க ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா எனக்கு அலர்ட் வரும். இந்த மாதிரி டோர் ஓப்பன் அப்படிங்கிற மாதிரி அலர்ட் வரும். எனக்கு மட்டும் இல்லை, அந்த சர்க்கிளில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து ஒரு சைலண்ட் அலாம் வந்து கேட்கும். ஓகே, இந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு அப்நார்மலாக ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சைலண்ட் சவுண்ட் கேட்கும். ஸோ அதுதான் வந்து அந் அந்த மாதிரி இன்னும் வந்து நிறையா விஷயம் இருக்குது. இப்போ நான் சொன்னது வந்து ஒரே ஒரு சென்சாரை பற்றி தான் உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நிறைய டைப் ஆஃப் சென்சார் இருக்குது. கேஸ் லீக்கேஜ் சென்சார் இருக்குது, வைப்ரேஷன் சென்சார் இருக்குது, ஷட்டர் சென்சார் இருக்குது, பிஐஆர், இந்த மாதிரி வந்து நிறைய டைப் ஆஃப் சென்சார் இருக்குது. அந்த சென்சாரெல்லாம் எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், எப்படி இது கூட கனெக்ட் பண்ணலாம், இந்த அன்பாக்ஸ் இந்த பாக்ஸ்க்குள்ளே என்னெல்லாம் வருது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயிலாக அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் வந்து டிசைட் பண்ணிக்கலாம் இந்த வீடியோ வந்து, ஏன்னா இந்த வீடியோ வந்து எல்லாருமே பார்க்கலாம், எல்லாருக்குமே தேவைப்படும். இப்போ நம்ம வந்து லேக்ஸ் கணக்கில் வந்து வீடு கட்டுறோம், க்ரோஸ் கணக்கில் வீடு கட்டுறோம். அதில் வந்து இந்த மாதிரி ஃபியூச்சர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு செக்யூரிட்டி ப்ராடக்ட்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா இன்னும் அடிஷ்னல் செக்யூரிட்டியாக இருக்கும். இப்போ cctv கேமராவுக்குமே இந்த இந்த அலாரம் சிஸ்டமுக்குமே வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அது இந்த வீடியோவோட ஃபுல்லாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எண்ட் ஆஃப் the வீடியோவில் cctv கேமரானா அது என்ன பண்ணுது, இந்த அலாரம் சிஸ்டம்னா என்ன பண்ணுது அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கிறிஸ்டல் கிளாரிட்டியோட கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிஸியாக இருந்தீங்கன்னா கூட அப்புறமா வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மொபைல்லேயே, நான் உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி என்னோட மொபைல்லேயே வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். நான் ஆன் பண்ணுறதா இருக்கட்டும், ஆஃப் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து நம்ம அந்த இடத்துல போயிட்டு தான் அந்த டிவைஸில் தான் ஆன் பண்ணணும், ஆஃப் பண்ணலாம் கிடையாது. நான் உலகத்தில் எங்கே இருந்தாலுமே என்னால் அதை வந்து ஆன் ஆஃப் பண்ண முடியும். இதே மாதிரி நம்ம உங்கள் வீட்லையா இருக்கட்டும், இல்லை ஆஃபீஸ்லையா இருக்கட்டும், இல்லை எந்த லொக்கேஷன் வேணா இருக்கட்டும், எத்தனை டோர் வேணா இருக்கலாம், அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய டைப் ஆஃப் சென்சார் இருக்குது. அவுட்டோரில் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி சென்சார்ஸ் இருக்குது, லாக்கரில் இருக்கீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நிறைய டைப் ஆஃப் சென்சார் இருக்குது. அந்த சென்சார் எல்லாத்தையுமே டீட்டெயிலாக அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மக்கிட்ட இருக்கிற பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹோபிக்ஸ் அப்படிங்கிற ஒரு பிராண்டில் தான் நம்மக்கிட்ட இருக்குது. இதோட ஹைலைட்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா கனெக்டிவிட்டி. இது வந்து வைஃபை மூலமாக ஒர்க் ஆகும். நமக்கு வைஃபை இல்லைங்கிற இடத்துல வந்து நம்ம சிம் கார்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு ஆப்ஷனுமே இருக்குது, வைஃபை இருக்குது ப்ளஸ் ஜிஎஸ்எம் அந்த மாதிரி நமக்கு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து இதில் இந்த டிவைஸில் வந்து நாற்பத்தஞ்சு ஒயர்லெஸ் சென்சார் வரைக்கும் நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஒயர்லெஸ் சென்சார் வந்து நாற்பத்தஞ்சு சென்சார் வரைக்கும் நம்ம இதில் யூஸ் பண்ணிக்க முடியும் ஒயர்லெஸில். அதுக்கப்புறம் வந்து ரிமோட் வந்து எட்டு ரிமோட் ஒயர்லெஸ் ரிமோட் வந்து எட்டு வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து இதோட ஹைலைட்ஸு. இப்போ இந்த இதை அன்பாக்ஸ் பண்ணி இந்த பர்டிகுலர் பாக்ஸ்குள்ளே என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத, என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஒரு கேட்லாக் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மெயின் கண்ட்ரோலர் ஒரு ஒயிட் கலரில் ஒரு ப்ரீமியமான ஒரு லுக்கில் இருக்குது, ஒயிட் கலரில். அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன சைஸில் வந்து ஒரு சைலன் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு ரிமோட் கீ கொடுத்துருக்காங்க. ஸோ இது இதோட ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்து செப்பரேட்டாக ஒன் பை ஒன்னாக நம்ம செக் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பாக்ஸில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்து நமக்கு ஒரு டோர் சென்சார் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து பவர் கனெக்டர் சார்ஜர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அதை மவுண்ட் பண்ணுறதுக்கான ஸ்க்ரூஸ். நெக்ஸ்ட் வந்து ஒரு பிஐஆர் சென்சார் ஒன்று, ஸோ பிஐஆர் சென்சார் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ பாக்ஸில் இருக்கிறது அவ்வளோதான். இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு மெயின் கண்ட்ரோலர் ஒன்று இருக்குது. அந்த மெயின் கண்ட்ரோலருக்கான தேவையான செட்டப் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சென்சார் வந்து ரெண்டு சென்சார் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு சைலன் ஒன்று நமக்கு பாக்ஸில் வந்து இன்பில்டாக நமக்கு கொடுத்துருக்கிறது இது மூணு தான். இப்போ இந்த டோர் சென்சாருங்கிறது வந்து எதுக்குன்னா நம்ம வந்து டோரில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு வாட்டி நம்ம டிவைஸ் வந்து ஆன் பண்ணிட்டோம் ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் யார் ஓப்பன் பண்ணாலுமே நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அதுதான் டோர் சென்சார். இது வந்து நீங்கள் டோர்லேயே யூஸ் பண்ணிக்கலாம், விண்டோலேயே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி மல்டிபிள் சென்சார். இப்போ நீங்கள் வந்து ஃப்ரண்ட் டோர் இருக்குது, பேக் டோர் இருக்குது, நிறையா வந்து ரூமில் விண்டோஸ்லாம் இருக்குது, எல்லாத்துக்குமே நான் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி செப்பரேட்டாக இன்னும் கூட நீங்கள் அடிஷ்னலாக வாங்கிக்கலாம். இந்த மாதிரி டோர் சென்சார் எனக்கு வேணும் அப்படின்னா அடிஷ்னலாக நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து ஒயர்லெஸ் தான். இதில் வந்து பேட்டரியில் தான் இது ஒர்க் ஆகும்.
ஸோ என்ன மாதிரி பேட்டரி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இது வந்து மெயினு, இதுதான் வந்து மெயினு, இது வந்து சப்போர்ட்டிங் மேக்னெட். ஸோ இது ரெண்டையும் நம்ம இப்படி மெர்ஜ் பண்ணி தான் வைப்போம். இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணணுங்கிறதெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே வந்து பேட்டரி கொடுத்துருப்பாங்க. ஓகே, இங்கே இருக்கு இல்லையா? ஸோ இந்த பேட்டரி மூலமாக தான் இது ஒர்க் ஆகும். இதுக்கு நம்ம தனியாக பவர்லாம் கொடுக்க தேவையில்லை. இப்போ நம்ம பேட்டரி வந்து வீக் ஆயிடுச்சுன்னா நமக்கு ஒர்க் ஆகாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கரெக்டாக தான், பேட்டரி வீக் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு ஒர்க் ஆகாது. ஆனால் இந்த பேட்டரியை வந்து நம்மளால் மானிட்டர் பண்ண முடியும். இந்த பே இந்த சென்சாரில் எவ்வளோ பேட்டரி பேக்கப் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் மானிட்டர் பண்ண முடியும். அதுக்கேற்ற மாதிரி நமக்கு பேட்டரி வீக்காக இருக்குது அப்படின்னா நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பிஐஆர் சென்சார். பிஐஆர் சென்சார்னா மோஷன் டிடெக்ஷன். இப்போ நம்ம வந்து இது வந்து நம்ம ஒரு ஹாலில் வைக்கலாம், இல்லை வரண்டாவில் வைக்கலாம், இல்லை நம்ம டோருக்கு ஆப்போசிட்டில் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிக்கலாம். டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே வந்ததுக்கப்புறம் சென்ஸ் பண்ணுற மாதிரி. இப்போ நம்ம டோரில் ஆல்ரெடி ஒரு சென்சார் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க, ஏதோ ஒரு கண்டிஷனில் ஒர்க் ஆகலை அப்படின்னா அடுத்தது வந்து அவங்க டோரை திறந்து உள்ளே வராங்க அப்படின்னா நமக்கு பிஐஆர் சென்சார் நமக்கு ஆக்டிவேட் ஆகும். அதை மவுண்ட் பண்ணுறதுக்கான சில அக்சசரிஸ்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இதில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இந்த லாக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இப்படி லாக் பண்ணிட்டு இதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் வாலில் வந்து கனெக்ட் பண்ணிடலாம். இதை கனெக்ட் பண்ணிட்டு நம்ம இந்த ரேஞ்ச் வந்து கரெக்டாக செட் பண்ணணும். இந்த பிஆர் சென்சாருங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா சம்பவம் பண்ணும். ஏன்னா எப்படி அப்படின்னா இது வந்து நம்ம ஒரு இடத்துல பண்ணிடணும். அந்த மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் டைரக்ஷன் வந்து கொஞ்சம் மேலே அப் பண்ணி வச்சிட்டோம். ஸோ வால் வந்து கவர் கவர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அப்போ என்னாச்சு அப்படின்னா நைட்டில் வந்து அதுக்கு முன்னாடி ஏதாவது பூச்சி பறக்கிறதோ இல்லை பள்ளிலாம் போயிட்டு அந்த செவத்தில் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த மூமெண்ட்ஸ் ஆகும் இல்லையா? ஸோ அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா சைலண்ட் ஒர்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு, நோட்டிஃபிகேஷன் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த டைமில் செக் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி மூமெண்ட்ஸ்லாம் இருக்கும்போது அலாம் வருது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணோம்னா இதை மட்டும் நம்ம டீச் பண்ணும்போது கரெக்டாக ஒரு ஹியூமன் வராங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து நம்ம கரெக்டாக அந்த பொசிஷனில் வந்து நம்ம டீச் பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து வந்து சைலன் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த சைலன் வந்து ஒயர்டில் கொடுத்துருக்காங்க. நமக்கு இருக்க எல்லா சென்சாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒயர்லெஸில் வந்துருக்கு. இது மட்டும் நமக்கு ஒயர்டில் கொடுத்துருக்காங்க. இதையுமே நம்ம கண்ட்ரோலோட பேர் பண்ணிக்கலாம், கனெக்ட் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற ஒயர் உங்களுக்கு வெளியில் நான் வைக்க போகிறேன், ச எனக்கு ஒயர் பத்தாதுன்னா நீங்கள் கட் பண்ணிவிட்டு இடையில ஜாயின் போட்டு கூட நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ஒயர்லெஸில் தான் வேணும்னாலும் நம்ம அடிஷ்னலாக வாங்கிக்கலாம். ஒயர்லெஸ் சைலண்ட் அது சப்போர்ட் பண்ணும். ஸோ நீங்கள் ஒயர்லெஸில் வேணும்னாலும் தனியாக நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ ஒயர்லெஸ் வந்து சீக்கிரமாக பேட்டரி வீக் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா சைலண்ட் வந்து அதிகமாக பவர் எடுத்துக்கும், அதனால வந்து சீக்கிரமாக வீக் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ சைலண்ட் போகிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒயர்டில் போங்க. ஒயர்டில் போனீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஓகே, இப்போ நமக்கு இன்பில்டாக வந்திருக்கிற சென்சார்ஸ் எல்லாமே இவ்வளோ தான். இதுக்கு மேலே உங்களுக்கு அடிஷ்னலாக ஒரு கேஸ் லீக் சென்சாராக இருக்கலாம், இல்லை வைப்ரேஷன் சென்சாராக இருக்கலாம், ஷட்டர் சென்சாராக இருக்கலாம். ஏதாவது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதையுமே நீங்கள் நம்ம செப்பரேட்டாக வாங்கி இது கூட நம்மளால் பேர் பண்ணிக்க முடியும். மொத்தம் வந்து நாற்பத்தஞ்சு சென்சார் இருக்குது. நாற்பத்தஞ்சு சென்சார் வரைக்கும் நம்மளால் இது கூட பேர் பண்ணிக்க முடியும். ஓகே, இப்போ இவ்வளோ தான் வந்து நமக்கு பாக்ஸ்குள்ளே இருக்கிறது. நெக்ஸ்ட்டு வந்து மெயின் கண்ட்ரோலர், இந்த மெயின் கண்ட்ரோலரை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாமா? இந்த மெயின் கண்ட்ரோலரில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து உங்களோட பிராண்டோட லோகோ இருக்குது, கோபிக்ஸ் அப்படிங்கிற பிராண்ட் லோகோ இருக்குது. அதுக்கு மேலே வந்து எஸ்ஓஎஸ் பட்டன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா நம்ம இதை டச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அலர்ட் வரும், அலாம் வரும், சைலண்ட் எல்லாமே ஆக்டிவேட் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து இங்கே கொடுத்துருக்கிற நம்பர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டச்சில் தான் கொடுத்துருக்காங்க. டிவைஸ்மே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல பில்ட் குவாலிட்டியுமே நல்லா இருக்குது. ஸோ இங்கே வந்து நம்பர்ஸ் எல்லாமே வந்து டச்சில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்க்ரீன் வந்து two point four inch screen கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் உள்ள ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஸோ இங்கே ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இப்போ நமக்கு பவரில் கனெக்ட் பண்ணியிருக்கோம். பவர் இல்லைன்னா கூட டிவைஸ் ஆனில் இருக்கணும் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து உள்ளே வந்து இன்பில்டாக ஒரு பேட்டரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அது பக்கத்துலேயே வந்து ஒரு ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குது. இது நம்ம ஆன் பண்ணால் தான் டிவைஸ் வந்து ஆன் ஆகும். நம்ம இது ஒன்ஸ் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை ஆன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிம் கார்டு ஸ்லாட் இங்கே உள்ளே கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஒய்ஃபைலேயும் கனெக்ட் பண்ணிக்க முடியும், இல்லை ஒய்ஃபை இல்லைங்கிற பட்சத்தில் வந்து நம்ம சிம் கார்டு போட்டு சிம் கார்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நானோ சிம் நம்ம யூஸ் பண்ண முடியாது, ரெகுலர் சிம் தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ அதுக்கான போர்ட் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த வயர்லெஸ் சைலண்ட் இருக்குல்ல, இந்த சைலனை கனெக்ட் பண்ணுறதுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன் வந்து இதுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நீங்கள் அந்த வயர்டு சாரி வயர்டு சைலண்ட் வந்து வயர்டு சைலனை நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். Three point six M M jack மாதிரி கொடுத்துருக்காங்க, அதில் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அது பக்கத்துலேயே வந்து நம்ம பேட்டரியை சார்ஜ் பண்ணுறதுக்கான சார்ஜிங் போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேபிள் யூஸ் பண்ணி நம்ம அதை வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வேறு என்ன கொடுத்துருக்காங்க, அப்புறம் வந்து ஒரு ஸ்பீக்கர் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம எஸ்ஓ எஸ் எஸ்ஓஎஸ்கியோ இல்லை ஏதாவது ஒன்றாலும் இதில் வந்து உங்களுக்கு வாய்ஸ் ஏதாவது சவுண்டு உங்களுக்கு கேட்கும். அப்புறம் இங்கே ஒரு மைக் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. ஸோ இந்த மைக் இங்கே வருது. அது பக்கத்தில் வந்து ஒரு சின்னதாக ஒரு யூனிட் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா. ஸோ இது எப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து இந்த யூனிட்டை வந்து நீங்கள் வாலில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. வாலில் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் யாரோ ஒரு பர்சன் உள்ள அன்அத்தரைஸ்டு பர்சன் உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்து இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு எதுவும் பண்ண முடியாது, இருந்தாலும் ஏதோ ஒரு வேலை உள்ளே வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் வந்து இந்த டிவைஸை வந்து ஆஃப் பண்ணிட்டு அவங்க ரிமூவ் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு அப்போவுமே அலாம் வரும் உங்களுக்கு. ஸோ நம்ம இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது வந்து இப்படி தான் வாலில் தான் இதில் ஸ்க்ரூ போட்டு தான் நீங்கள் வாலில் ஃபிக்ஸ் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் இதில் மாட்டிடுவீங்க. இங்கே ஒரு கீ இருக்கு இல்லையா, இங்கே ஒரு சுவிட்ச் இருக்குது. இந்த சுவிட்ச் வந்து ட்ரிகர் ஆச்சு அப்படின்னா அப்போவும் நமக்கு வந்து சைலண்ட் வரும், எல்லாத்துக்குமே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இதை வந்து நம்ம கனெக்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த சுவிட்ச் வந்து ப்ரெஸ் ஆகி தான் இருக்கும். இப்படி நம்ம கனெக்ட் பண்ணுறோம் இல்லையா, இப்படி கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த சுவிட்ச் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே ப்ரெஸ் ஆகிடும். நம்ம இன்கேஸ் இதை வெளியில் எடுக்கிறோம் அப்படின்னா அந்த சுவிட்ச் ரிலீஸ் ஆகும்போதும் நமக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அப்போவும் நம்மளால் தப்பிக்க முடியாது, மாட்டிப்போம். ஸோ இவ்வளோ ஃபீச்சர்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து இப்போ cctv கேமராவுக்கும் இந்த அலாரம் சிஸ்டமுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டு? இப்போ cctv கேமராங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் நடக்குது, அந்த விஷயம் நடந்ததை வந்து ஏன் நடந்துச்சு, யாருனால நடந்துச்சுங்கிறத நடந்ததுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். ஆனால் இது வந்து எப்படின்னா நடந்துட்டு இருக்கும் போதே அதை வந்து நம்மளால் தடுக்க முடியும். இப்போ ஒரு டோரை வந்து ஒருத்தவங்க ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னாலே நமக்கு அலாம் வந்துடும்.
சைலண்ட் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போவே வந்து நம்ம கொஞ்சம் அலர்ட் ஆகிடலாம். ஓகே, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம அலர்ட் ஆகிக்கலாம். அப்போ அந்த டைமில் இன்கேஸ் உங்ககிட்ட cctv கேமரா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த கேமரா ஓப்பன் பண்ணிட்டு என்ன அப்படி நடக்குதுங்கிறத பார்த்துடலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இப்போ இந்த சென்சார், இப்போ நீங்கள் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு பத்து ஒரு பத்து சென்சார் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த பத்து சென்சாருக்குமே உங்களால் வந்து நேம் செட் பண்ண முடியும். இப்போ வந்து ஃப்ரண்ட்டில் டோரில் வந்து ஒரு சென்சார் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஜோன் ஒன்றுன்னு வச்சுக்கலாம், இல்லை ஃப்ரண்ட் டோர்னு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் வந்து நீங்கள் நேம் செட் பண்ணி வச்சுட்டு இப்போ ஃப்ரண்ட் டோர் வழியாக யாராவது டோர் ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த டோர் வழியாக தான் வராங்க அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்லிடும். அதாவது ஜோன் ஒன்னில் வந்து இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டி நடக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சொல்லிடும். அது மாதிரி எந்த சென்சாரில் அவங்க வராங்களோ அந்த சென்சார் வந்து மென்ஷன் பண்ணி காமிச்சிடும், என்ன டைமிங்கிறதையும் காமிச்சிடும் உங்களுக்கு. ஆனால் இதில் cctv யில் வந்து அப்படி கிடையாது. ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா நம்ம தான் போயிட்டு அந்த விஷயத்தை நடந்ததுக்கப்புறம் எப்போ நடந்துச்சுங்கிறத நம்ம பிளேபேக்கில் போயிட்டு நம்ம செக் பண்ணுவோம். இது வந்து ஆட்டோமேட்டிக்காகவே நடக்கிறதுக்கு முன்னாடியே என்ன நடக்க போகுது, எந்த டோரில் நடக்க போகுது அப்படிங்கிறத நமக்கு நோட்டிஃபிகேஷன் நமக்கு சென்ட் பண்ணிடும். இதுதான் வந்து cctv கேமராவுக்கும் இந்த அலாரம் சிஸ்டமுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு. அப்புறம் வந்து இந்த பர்டிகுலர் மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பேர் வந்து நம்ம கனெக்ட் பண்ணலாம். அதாவது இப்போ ஒரு டோரே ஓப்பன் பண்ணி வராங்க, நம்ம லாக் பண்ணதுக்கப்புறம் டோரே ஓப்பன் பண்ணி வராங்க அப்படின்னா அந்த டோர் ஓப்பன் பண்ணோன்னா சைலண்ட் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அந்த மெசேஜும் உங்களுக்கு வரும். ஓகேவா? அந்த மெசேஜுக்கு வந்து நீங்கள் ஒழுங்காக ப்ராப்பராக ரெஸ்பாண்ட் பண்ணலை, நீங்கள் பார்க்கல, பிஸியாக இருக்கீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் என்ன ஆகும்னா கால் வரும் உங்களுக்கு. நீங்களும் அந்த காலுமே எதுவும் நீங்கள் பிக் பண்ணல அப்படின்னா அடுத்து என்ன ஆகும்னா அடுத்து நீங்கள் ஆறு பேர் நீங்கள் இருக்கீங்களா, ஒரு ரெண்டு பேரை ஆட் பண்ணிக்கலாம், மூணு பேரை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் நம்பரில். அடுத்த நம்பருக்கும் அந்த மெசேஜ் போகும், அடுத்த அடுத்த நம்பருக்கும் அந்த கால் போகும். இந்த மாதிரி நீங்கள் அது ரெஸ்பாண்ட் பண்ணுற வரைக்குமே வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பிஸியாக இருந்தீங்கன்னா கூட அடுத்து உங்களுக்கு அது ஃபார்வர்ட் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷனும் இதில் நார்மலாகவே இருக்கும். இது வந்து சிக்ஸ் ஆறு பேருக்கு வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம நம்பர் வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்க முடியும். அந்த ஃபீச்சர்ஸும் இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ இது நம்ம வந்து வாலில் இந்த டிவைஸை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம அங்கே போய் தான் நம்ம வந்து ஆஃப் பண்ணணும் ஆன் பண்ணணும்னா கிடையாது. ரிமோட்டும் நமக்கு கொடுத்துருக்காங்க. அந்த ரிமோட்லேயே வந்து ஆம் டிசாம்லாம் நம்ம பண்ணிக்கலாம். அதுலேயே வந்து எஸ்ஓஎஸ் கீ ஒன்று கொடுத்துருக்காங்க. கரெக்டாக இருங்க. ஸோ இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாக் பண்ணுற மாதிரி ஒரு சிம்பிள் இருக்குது, அன்லாக் பண்ணுற மாதிரி ஒரு சிம்பிள் இருக்குது, அதுக்கப்புறம் ஹோம் கீ ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் வந்து எஸ்ஓஎஸ் அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்குது. நம்ம அங்கே போய் டிவைஸில் தான் பண்ணணும் அப்படின்னு இல்லை, ரிமோட்லேயே கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு ரிமோட் கொடுத்துருக்காங்க. ஆறு ரிமோட் வரைக்கும் நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியும். இது கூட பேர் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ நீங்கள் வந்து ரிமோட்டும் இல்லை, டிவைஸ்லேயே என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, நான் வெளியில் இருக்கேன் அப்படின்னு நினச்சிங்கனாலும் ஒன்றும் வரி பண்ண தேவையில்லை. நீங்கள் உலகத்தில் எங்கே இருந்து வேணாலும் இதை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். உங்களோட மொபைல் மூலமாக கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆண்ட்ராய்டு வச்சிருந்தாலும் சரி, ஐஓஎஸ் வச்சிருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குமே அப்ளிகேஷன் அவைலபிள் இருக்குது. ஸோ அது மூலமாகவே நம்மளால் எங்கேருந்து வேணாலும் இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். இப்போ உங்களுக்கு இந்த பர்டிகுலர் டிவைஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இதோட லிங்க்கு, contact no எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ வந்து நான் வந்து சைலண்ட் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். டிவைஸ் வந்து ஆன் ஆயிடுச்சு. டிவைஸ் வந்து இப்போதைக்கு என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்னா டிஸ்ஆம் அப்படிங்கிற ஸ்டேட்டஸில் தான் இருக்குது. இந்த ஸ்டேட்டஸில் வந்து நான் சென்சாரை கனெக்ட் பண்ணாலும் சரி, என்ன பண்ணாலும் நமக்கு எந்த நோட்டிஃபிகேஷன் எந்த அலாரமுமே நமக்கு வராது. இப்போ நான் ஒன்ஸ் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அந்த டிஸ்ஆமை வந்து நான் வந்து ஆன் பண்ண போகிறேன், லாக் பண்ண போகிறேன்.
System off.
Lock பண்ண உடனே நமக்கு இங்கே வந்து ஒரு வாய்ஸ் வந்து ப்ரொமோட் ஆகுது. சிஸ்டம் லாக் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வாய்ஸ் வந்து ப்ரொமோட் ஆகுது. அடுத்து வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இந்த பிஐ சென்சார் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசம். ஃபேன் ஓடிச்சுன்னா கூட இப்போ சவுண்ட் வந்துச்சு நமக்கு. இப்போ நான் வந்து அதுக்கு முன்னாடி ஷேக் பண்ணுறேன். ஸோ சேம் டைம் உங்களுக்கு வந்து நான் இப்போ வந்து ரிமூவ் பண்ணிட்டேன், டிசார்ம் பண்ணிட்டேன்.
System
சேம் டைம் உங்களுக்கு இங்கே சைலண்டும் அடிச்சது, எனக்கு மொபைல்லையும் அலாம் வந்தது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இங்கேயே வந்து அலாம் சிம்பிள் வந்து உங்களுக்கு காமிக்கும். இந்த மாதிரி நம்ம என்ன இதெல்லாம் கனெக்ட் பண்ணியிருக்கோமோ நோட்டிஃபிகேஷனுக்கு அது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு அலாம் வரும். இதை பற்றின கம்ப்ளீட் எப்படி நம்ம வந்து சென்சாரை இது கூட ஆட் பண்ணுறது, எப்படி நம்ம கனெக்ட் பண்ணுறது, எப்படி கான்ஃபிகர் பண்ணுறது, இது எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா technical video, full technical video வேணும்னா கமெண்ட்டில் கொடுங்க. அதுக்கான ஒரு வீடியோ தனியாக நம்ம போஸ்ட் பண்ணலாம்.